என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
எனக்கு அப்பா இல்லை, இறந்துட்டாரு. அந்த முருகனை தான் நான் என்னோட அப்பாவா நினைக்கிறேன். அவர் என்னை வழி நடத்துவார். என்னோட அப்பா என்னை எப்படி வழி நடத்தினாரோ இதுவரையிலும் அந்த மாதிரி முருகர் வந்து என்னோட அப்பாவா இருந்து வழி நடத்துவார் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க என்ன மாதிரி முருகரோட பக்தரா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ உங்க கண்ணில் படும். அப்படி பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. முருகரோட அருள் கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இத்தனை நாளா நான் முருகர் பத்தி பேசியிருக்க மாட்டேன். ஏன் இன்னைக்கு முருகர் என்னோட அப்பாவை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா, இன்னைக்கான பரிகாரமே வந்து முருகரை பற்றினதுதான். பண பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான எளிய பரிகாரங்கள், நீங்க நிறைய செல்வத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான சிறிய சிறிய எளிய பரிகாரங்கள் பத்தின வீடியோஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளால வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு எப்படி சிறிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படிங்கறத தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதனை பத்தின தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரணும். நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கடன் பிரச்சனைகள் தீரணும், நீங்க பணம் கொடுத்திருந்தாலும் சரி, வராத பணம் வந்து வரணும் அப்படின்னாலும் சரி, அதற்கான எளிய பரிகாரம் என்ன? குட்டி குட்டி கடன்கள் இருக்கு, சின்ன சின்ன காசுகள் வெளியே இருக்கு, அது வரல அப்படின்ற பட்சத்துல, லட்சங்கள் கணக்குல இருக்குது அப்படின்ற பட்சத்துல, நீங்க காலையில வீட்டுல இருந்து வெளியில போகும்போது ஒரு 3 மிளகை எடுத்து உங்களோட உள்ளங்கையில மடிச்சு வச்சு எடுத்துட்டு போங்க. அப்படி நீங்க வச்சு எடுத்துட்டு போகும்போது நம்பிக்கையோட எனக்கான பணம் வந்து எனக்கு வந்து சேரணும். நீங்க செஞ்ச வேலைக்கான பணமா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஒருத்தங்கிட்ட எனக்கு வரப்போற பணமா இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட வரும் அப்படின்னு நினைச்சு முருகரை நினைச்சு அந்த மிளகு 3 மிளகு கொட்டை இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து உள்ளங்கையில வச்சுட்டு போங்க. சரிங்களா? கண்டிப்பா வர வேண்டிய பணம் வந்து சேரும். கடன் ஏதாவது இருக்கு அதை அடைக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கனாலும் அதுவும் ரொம்ப சீக்கிரமா வந்து அடைச்சிருவீங்க. இது வந்து ஒரு குட்டி பரிகாரம், சரிங்களா? இப்போ நிறைய பண கஷ்டங்கள் இருக்கு, பணமே வந்து சேரலை, என்ன தடைன்னே எனக்கு தெரியல, நான் நல்லா தான் உழைக்கிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனா பணம் சேரலை, பணம் தங்கலை. அதே மாதிரி கடன்களை அடைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் நான் செய்யறேன், ஆனா அந்த தீர்ந்த பாடே கிடையாது, வட்டிக்கு மேல வட்டி கட்டிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மன உளைச்சல்ல நிறைய பேர் இருப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கீங்க, எனக்கு ஒரு பரிகாரம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது உங்களுக்கு சரியான வீடியோ. நம்மளோட முருகனோட தலங்கள், முக்கியமான 6 தலங்கள், முக்கியமான 6 வீடுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுல இருக்கிறதுல முக்கியமான ஒரு தலம் தான் பழனிமலை. பழனி மலையோட சிறப்பு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஞானப்பழம் கிடைக்காததுனால கோச்சிட்டு வந்து பழனி மலையில நான் இருப்பேன், நீங்க என்ன அங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்து உட்கார்ந்தது இடம் தான் பழனி மலை. பழனி மலையில ஆண்டி குளத்துல ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியும் ராஜ அலங்காரத்திலையும் முருகர் வந்து காட்சி தருவாரு டெய்லியும். ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை இருக்கு, பண கஷ்டம் நிறைய இருக்கு, வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பணம் இருந்தால் தான் அதை சரி செய்ய முடியும் அப்படின்ற நிலைமை இருந்துச்சு அப்படின்னா அது என்ன நாள் என்ன கிழமையெல்லாம் எதுவுமே பார்க்காதீங்க, நேராக கிளம்பி பழனி மலைக்கு போயிடுங்க. சரிங்களா? பழனி மலையில போயிட்டு சில நிமிடங்கள் அமைதியா உட்காந்துட்டு போயிட்டு உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு, எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு இவ்வளோ கடன்கள் இருக்கு, எனக்கு இதெல்லாம் சரி செஞ்சு கொடு, நீ தான் என்னோட அப்பன், நான் உன்னோட பாதத்துல சரண் அடைகிறேன், ஏன்னா நீ தான் இனிமே வழி நடத்தணும், எனக்கான கஷ்டத்தெல்லாம் நீ தான் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அப்பன் முருகன் கிட்ட சொல்லுங்க. ஆள் மனசுல இருந்து நம்பிக்கையோட வேண்டிக்கோங்க, எனக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கணும், அதுக்கான வழியை நீ காட்டு, நீ தான் எனக்கு துணை அப்படின்னு சொல்லி அவரோட கால சரணாகதி அடைஞ்சிருங்க. ஈவினிங் டைம்ல வந்து தங்கத்தேர் இழுப்பாங்க. தங்கத்தேர் இழுக்கும் போது அந்த வடக்கயிறை பிடிச்சி இழுத்தாலும் சரி, இல்லை தங்கத்தேரை தொட்டு கும்பிட்டாலும் சரி, வெளியில தேர் வந்துட்டு ஒரு சுத்து சுத்தி திரும்பியும் தேர் உள்ள போகுது இல்லைங்களா, அது வரலும் அந்த தேர் பின்னாடியே உங்களால தொட முடியல, கயிறு பிடிச்சி இழுக்க முடியலனா கூட பரவாயில்ல, இந்த தங்க தேரை பார்த்துக்கிட்டு அந்த தங்கத்தேர் பின்னாடி நீங்களும் அது எங்க ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேயே ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரவுண்ட் முடிச்சு வாங்க. இப்படி ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்க கையில இருந்து விட்டு போன பணங்கள், வர வேண்டிய பணங்கள் எல்லாமே நீங்க எங்க ஆரம்பிச்சு திருப்பியும் எங்க சுத்தி வந்து ஒரு இடத்துல முடிச்சிங்களோ அதே மாதிரி உங்களை விட்டு போனது எல்லாமே வந்து உங்ககிட்ட சேர்ந்துரும். கடன் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு 3 மாசத்துல 6 மாசத்துல உடனே எவ்வளோ கடன் இருந்தாலும் அடைக்கிறதுக்கான வழியை வந்து கடவுள் வந்து காட்டிடுவாரு. நம்மளோட முருகன் அப்பன் வந்து காட்டிடுவாரு. முருகரை வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்க லைஃப்ல நிறைய மேஜிக் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நான் நிறைய வாட்டி கண் கூட பார்த்துருக்கேன். நான் எப்பவும் வேண்டது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு என்ன தரணும் அப்படின்னு உனக்கு தெரியும், எனக்கு என்ன செய்யணும், எந்த டைம்ல எதை எனக்கு தரணும், எனக்கு என்ன செய்யணும், என் வாழ்க்கையை எப்படி நான் வழி நடத்தி கொண்டு போகணும் எல்லாமே உனக்கு தெரியும். என்னால உனக்கு என்ன பண்ண முடியும்னா உன்னை நினச்சிக்கிட்டு உனக்கு அபிஷேகங்கள் பண்ணிக்கிட்டு உன்னோட காலடியை இறுக்கி பிடிச்சுக்க முடியும். நான் இதை தான் என்னோட வாழ்நாள் ஃபுல்லா செய்ய போறேன், நீ தான் எனக்கு துணை அப்படின்னு நீங்க ஒரு வாட்டி அவரோட பாதத்தை பிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க தனியா இருக்கீங்க அப்படின்ற ஃபீல் என்னைக்குமே வரவே வராது. கூட அவர் இருக்காரு, அப்பா இருக்காரு அப்படின்ற ஞாபகம் தான் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். என்ன நடந்தாலும் சரி அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கை அப்படியே ஆள் மனசுல வந்துடும். எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் சரி அசால்ட்டா ஈஸியா வந்து அதுல இருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. அவரோட சக்திகள் அப்படிங்கிறது ரொம்ப அபாரமானது. அதெல்லாம் நீங்க வந்து உணரும் போதுதான், நான் என்னதான் சொன்னாலும் அது ஒவ்வொரு விஷயமும் நீங்க உணரும் போதுதான் வந்து புரியும். அந்த புரிதல் அப்பதான் ஏற்படும். இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. பணம் சேரலை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சிறந்த வீடியோவை கண்டிப்பா இது இருக்கும். அதே மாதிரி பண கஷ்டத்துல இருக்கேன், நிறைய கடன் தொல்லையில இருக்கேன், ரொம்ப மன உளைச்சலா இருக்கு, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையா இருக்கு அப்படின்ற எல்லாருக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பழனி மலை முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆண்டி குளத்துலையும் பாருங்க, ராஜா குளத்துலையும் பாருங்க, ஈவினிங்ல தங்கத்தேர் இழுக்கிற டைம் அப்பையும் வந்து அதை கூடயே சுத்திட்டு வாங்க. ஒரு நல்ல மனமாற்றம், ஒரு நல்ல வீட்டில் அவ்வளோ ஒரு முன்னேற்றங்கள், செல்வ செழிப்போட அமோகமா நீங்க வாழ்வீங்க. முருகனோட துணை அருள் எப்போதும் உங்ககிட்ட இருக்கும். நீங்க சின்ன சின்னதா கடன் கொடுத்துருக்கீங்க, வராத பணம் வரணும், நீங்க சின்னதா ஒரு கடன் வாங்கிருக்கீங்க, அதை அடைக்கணும். இப்போ நீங்க வெளியில எங்கேயாச்சும் கிளம்பிட்டு இருக்கீங்க, அப்போ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகணும், நீங்க போற காரியம் வந்து வெற்றி ஆகணும், போற காரியத்துல வந்து தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்றதுக்கெல்லாம் வந்து அந்த குட்டி பரிகாரம் முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா வீடியோ ஸ்டார்டிங்லேயே, அந்த மிளகு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. மிளகு அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணக்கூடியது. அது மாதிரி ஒரு நல்ல அருமருந்து இல்லவே கிடையவே கிடையாது. வேற எங்க தேடி பார்த்தாலும் கிடைக்காது. இன்கேஸ் நீங்க வந்து உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட ஒரே ஒரு மிளகை எடுத்து நீங்க வந்து வாயில வச்சுக்கோங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைகளும், தேவையற்ற உங்க உடம்புல எது தேவையில்லாம இருக்கோ அதெல்லாம் வெளியேறிடும். உடம்புலையும் அவ்வளோ அழகா மேஜிக் கிரியேட் பண்ணும் அந்த மிளகு. அதே மாதிரி நம்மளை சுத்தி வந்து பாசிட்டிவ் வைப் வந்து அவ்வளோ அழகா கிரியேட் பண்ணும். நினைச்ச காரியெல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மிளகு பரிகாரம், மிளகு 3 எடுத்து கூட வச்சுக்கிறது, பர்ஸ்ல வச்சுக்கிறது, கைப்பையில வச்சுக்கிறது, அதே மாதிரி கையில வச்சுக்கிறது, அந்த உள்ளங்கையில வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ அழகா மேஜிக் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ஒரு 3 மிளகு அப்படிங்கிறது ரொம்ப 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 எளிமையான பரிகாரம். இதை நீங்க வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணி பாருங்க. இல்ல கண்டிப்பா ஒரு உங்களுக்குன்னு ஒரு முக்கியமான நாள் வரும் இல்லையா, இன்னைக்கு நான் வந்து இந்த விஷயத்த செஞ்சே ஆகணும், வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற நாள்லையாச்சும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா வெற்றி வந்து கைகூடி வரும். முருகரை வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு கடவுள் அவரை நீங்க வழிபடுறீங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி உங்களோட ஒரு உறவாவே அவர் வந்து மாறிடுவாரு. அப்பா இல்லை அப்படின்ற கவலையே எனக்கு இதுவரையிலும் தெரியல. அந்த அளவுக்கு எந்த விஷயம்னாலும் அப்பா அப்படின்னா உடனே அவர் கண் முன்னாடி வந்து நிற்குவாரு. அந்த மாதிரி வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஒரு அப்பா எப்படி இருந்தாரோ எனக்கு இதுவரையிலும் அந்த மாதிரி தான் இவர் வந்து எனக்கு இருக்காரு அப்படிதான் நான் நம்புறேன்.
அப்புறம் அப்படிதான் இருக்காருங்க, நிறைய மேஜிக் கிரியேட் பண்றாரு. அது உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க அதை பின்பற்றும் போது உங்க லைஃப்ல அந்த மேஜிக் கிரியேட் ஆகும்போது தான் நீங்க அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். நான் எப்போதுமே வந்து யாரையும் கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். உங்க கண்ணில் இந்த வீடியோ பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து மேன்மை அடைவீங்க. நீங்க முருகரை வந்து பின்பற்றி தான் ஆகணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இப்படி நான் பண்ண எனக்கு இந்த மாதிரி மேஜிக்லாம் நடக்குது அப்படின்னு தான் நான் சொல்றேன். நீங்க பண்ணணுன்ற நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க பண்ண போறீங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கடன் பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்துருவீங்க. உங்க வாழ்க்கையில வந்து பணம் வந்து செழித்தோங்கும். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான பரிகாரங்கள், வீட்டில் இருக்க எளிய பொருட்கள் வச்சு எளிமையான பரிகாரங்கள் எப்படி செய்யற வீடியோஸ் தான் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கான பரிகார வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்றேன். சரிங்களா? அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.